ஹலோ, ஒரு அவசரத்துக்கு எடுங்க டெலிஃபோன். என்ன எனக்கும் அவசரமாக கிடக்கும். ஆ
இதான் இந்த மார்ஷேக் சௌத்திக்கு மூளைக்கடை ரவுண்டா போடல யாக்கில் காணையில். இந்த கடை என்ன அக்கா சொன்னவா மூளைக்கடை.
தம்பி, அக்காவா அனுப்பினவ?
ஓ என்னங்க
அக்காவா உங்களை அனுப்பினவ?
என்ன அக்கா அனுப்பினவா?
அதான்
என்ன அஞ்சா?
அஞ்சு இருக்கு, அஞ்சு இருக்கு. எண்ணி இதில் வச்சு என்ன வேணாம்? என்ன இதில் வச்சு என்ன வேணாம்? பைக்க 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 வை பைக்க வை. இதில் வச்சு என்ன வேணாமா? நான் அக்கா கடி சொல்கிறேன். ஓகே, நீங்களும் சொல்லுங்களா.
இது என்னடா புதுசாக கிடக்கு? அக்கா என்ன வேலைக்குள்ளே போச்சுட்டு சொன்னோம் மூளைக்கடைக்கு. இருந்தால் வேலை தான் தருமென்னு சொன்ன மாதிரி சொல்லிச்சு. இந்த எம்பளப்புக்கு காசு வந்துட்டு போகுது. அக்கா அக்கா தானே, ஊரில் இருந்தாலும் தம்பி கஷ்டப்படுறான்னுட்டு காசை கொடுத்து விட்ருக்குதா. சரி சம சமரிக்காத கொண்டே கட்டுவோம்.
அண்ணே இங்கே வாங்க, இங்கே வாங்க.
ஓ, நீ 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 கூப்பிட்டது
ஓ நான் தான் கூப்பிட்டேன் அண்ணே.
என்ன என்ன?
இல்லை என்னண்டா புரியுங்க, நீங்களும் இங்கே அந்த நாகதம்பிரான் கோயில் இருக்கல்லோ, நாகதம்பிரான் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற கேணி அடிக்கு பக்கத்து வீடு வீடு உங்களோட வீடு.
ஓ ஓ நான் நான் ஓ அதுக்கு
பாருங்க வடிவா நீங்கள் சொல்லுங்கள், அந்த வீடு உங்களோட வீடு அது.
ஓ அதான் வீடு. ஓ ஓ அதுக்கு
இல்லை அக்கா சொன்னவ உங்களை போய் லாச்ச புள்ளே அந்த மூளைக்கடை இருக்கல்லோ, மூளைக்கடை அடியில் நிற்கிறார், போய் சந்திக்க சொல்லி எனக்கு அக்கா சொன்னவ.
எந்த அக்கா சொன்னவ?
எங்கடி அக்கா? எங்க எனக்கு ஒரு அக்கா தானே இருக்கிறா.
அடே அப்பா, அக்கா சொல்லி தந்தாப்பா நான் அந்த மூளை கடையில் போய் நின்றேன் நான்.
ஓ
சரியா? ஒருத்தன் வந்தான், வந்து எனக்கு அருகில் நின்றான். நான் கேட்டேன் அக்காவா அனுப்பினான்னு சொன்னான். ஓமன்னு சொன்னான். நான் என் பிள்ளைப்ப கொடுத்துட்டேன்,
ஐயோ அண்ணன் நீங்கள் காசு கொடுத்துட்டீங்களே அவன்கிட்ட.
அவன்கிட்ட கொடுத்துட்டேன்.
என்ன கோதாரி, என் அக்காவுக்கு நான் தானே ஒரே ஒரு தம்பி, அவனார் என்ன தம்பி எனக்கு தெரியாத
இங்கே வா தம்பி, அந்த பிரச்சனை எனக்கு தெரியாது. சரியா? அக்கா சொன்னா இந்த மூளை கடையடியில் போய் நிற்க சொல்லி. சரியா? அங்கே இருந்த ஒரு படியன் வந்தான். வந்து என்ன செய்தான்டா, எனக்கு அருகில் நின்றான். நான் கேட்டேன் அக்காவா அனுப்பினான்னு கேட்டேன். ஓமன்னு சொன்னா நான் நம்பர் கொடுத்துட்டேன்.
அண்ணன் அக்காட்டி ஒரு டெலிஃபோன் அடிச்சு கதைச்சு என்ன ஆறு ஆள் என்ன மாதிரி என்ன பெரிய பண்ணி போட்டு கொடுக்க வேணும்.
எத்த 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 எத்தனை தரம் அடிச்சேன் நான்? அக்கா எடுக்க இல்லை. அப்போ அந்த பொடியன் வந்து நின்றான்.
அதுக்கு
ஒரு உயர்ந்த பொடியன் ஒரு தொப்பியோட நின்றான். நான் எனக்கு இப்படி இப்படி ஒட்டு ஒட்ட நின்றான். அப்போ நான் என்ன செய்தேன், தம்பி நீ அக்கா அனுப்பினான்னு கேட்டா அவன் சொன்னானோ அக்கா தானே அனுப்பினான்ட்டு. அப்போ நம்ம
அண்ணன் நீங்கள் என்ன ஐயோ கடவுளே, முக்கியமான பிரச்சனைக்குரிய காசு என்ன, நீங்கள் அந்த காசை கொண்டு அவனை கொடுத்து போயிருக்கு. இப்போ நான் நான் என்னென்ன செய்கிறது?
இது வந்து என்னில பிழை இல்லை தம்பி. என்ன என்னன்னு சொல்லுவா, என்னென்ன பிள்ளைன்னு சொல்லி அக்கா மூலையில நிக்க சொன்னவ இந்த மூளை கடையில
என்ன உங்க உங்களை பிள்ளை இல்லையன்றிய அண்ணா? மூளையில மூளையில நிற்க சொன்னா நீங்கள் விசாரிச்சு போட்டதுல காசை கொடுக்கணும். விசாரிக்க விசாரிக்க வேணும் காசை எம்பளை தூக்கி கொடுப்பானே
விசாரிச்ச தம்பி. நான் விசாரிச்சேன். நான் என்ன விசாரிச்சேன், அக்கா அனுப்பியான்னு கேட்டா அவன் ஆமான்னு சொன்னான். நான் காசை கொடுத்துட்டேன்.
அண்ணா. இந்த விசாரிக்கிற எனக்கு பிடிக்காது.
தம்பி
இருப இருபத்தி நாலு மணி நேரத்துல இந்த காசை நீங்கள் வைக்கணும்.
அந்த கடையில அவங்க எனக்கு தெரியாது தம்பி.
உனக்கு அடிக்கைகள் அக்கடைகள் அக்கா சொன்னு சொல்லி அவன் பொடியன் வந்து நின்றவன்.
அக்கா அவர் வீடு யாரும் ஒருத்தர்கிட்ட காசை கொடுத்துட்டேன்னு சொல்லி கொண்டு நிற்கிறாரடி. ஓ இந்தா இந்தா
ஹலோ ஹலோ பிள்ளை, நீ வடிவா வடிவா நீ சொன்ன நீ என்னன்னு கேட்டால் அந்த மூளை கடையடியில் போய் நிற்க சொன்ன. நான் நின்றேன். சரியா? நிற்க பக்கத்தில் என்னோட பொடியன் வந்து நின்றவன் அருகிலே ஒட்டி கொண்டு நிற்கிறான். அப்போ நான் கேட்டேன் என்னன்னு கேட்டால் அக்காவை அனுப்பினான்னு சொல்லி. அவன் சொன்னா நோக மாட்டேன், நான் எண்பது ரூபாய் கொடுத்துட்டேன். நீ நீ குழம்பாது என்ன? அது என்னில புல இல்லை, என்ன என்னில புல இல்லை, என்னில புல இல்லை, என்ன அது என்னில புல இல்லை, இது என்னில புல இல்லை, நான் கொடுத்துட்டேன் காசு கொடுத்துட்டேன்.
என்ன அவன் விசர்க்க ராஜா நிற்கிறான் அடி. என்னென்னு கேட்டால் தான் போய் அந்த மூலக்கடையடியில் நின்றவராம், ஆரோ பொடியன் வந்தவனாம், அக்கா அனுப்பினவன் தான் கேட்டவராம். கேட்ட உடனே அவர் தூக்கி எம்பளைப்பா கொடுத்துட்டாராம். வெறும் விசரணா கிடக்கு. அண்ணே நீங்கள்
இங்கே இங்கே விசனங்கிறதுனால காய்க்காது என்ன என்னடு
என்ன ஒன்னு ஒரு தினம் விசாரிக்காமல் ஐயாயிரம் ரூபாய் காசை நீங்கள் கொடுத்தால் நீங்கள் யார்?
இசைக்க நான் கொடுத்தேன். இங்கே அவன் வந்த அக்கா அனுப்பினான்னு சொன்னான், நான் கொடுத்துட்டேன் காசு.
எனக்கு அதை பற்றி தெரியாது.
எனக்கு மேலே பேர் தெரியாது, அதை பேர் தெரியாது.
என்ன அதை பற்றி தெரியாது? எங்க நின்ற நின்று காட்டும் பாப்போம்.
உடனே அவர் நீர் வராதுக்கு நான் பாட பாரு பாடா உனக்கு காட்டினா தான் சரியா வரும். என்ன இது இதில் இதெல்லாம் நான் நின்றேன். நான் இதில் இதில் நிற்கிறேன், நான் இப்படி நிற்கிறேன்.
அதில் ஆ
சரியா? அவன் வந்து இப்படி இப்படி நீ திரும்பி இப்படி இப்படி வந்து நின்றான், என்னையே பார்த்து கொண்டு நின்றான். நான் கேட்டேன் அக்காவா அனுப்பினான்னு கேட்டேன். அவன் சொன்னான் ஓ அக்கா அனுப்பினான்னு சொன்னான். நான் நான் என்ன கதைக்க விட என்ன என்ன கதைக்க விட இதான் நடந்தது.
என்ன என்ன ஐசே
அவன் கேட்ட நான் அவன் என்ன கேட்டவன்? அக்கா நான் கேட்டேன் அக்காவா அனுப்பினான்னு சொல்லி. அவன் இதில் நின்றான், நான் இதில் நிற்கிறேன். அப்போ
ஐசே உனக்கு பக்கத்தில் ஒருவன் வந்து நிற்கிறான் என்றால் அவன் ஏன் நிற்கிறான், என்னத்துக்கு நிற்கிறான் என்று நீர் ஒரு நோட்டம் கூட தெரியாதா?
சரி கள்ளன் மாதிரி அவன் நம்ம தெரியல.
நீர் அவன்கிட்ட கொடுத்த மாதிரி அவனை பிடிச்சி போண்டு எனக்கு எந்த காசை மூன்று நாளில் வைக்கிறேன். இல்லைன்னு சொன்னால் லாஜக்குள்ளே விசாரிச்சு பாரு என்ன தெரியும், அங்களண்டா யாருன்னு தெரியும் தெரியும்.
நான் ஓ போதும், அது அங்களே தெரியும் எல்லாம் தெரியும். நான் இது உண்மையை தான் சொல்றேன். நான் இதில் வந்து நின்ற நான் அவன் வந்தான் எனக்கு அருகில் நின்றான். நான் கேட்டேன் அக்காவா அனுப்பினான்னு கேட்டான். அவன் சொன்னான் ஓம் ஓம் அப்படின்னு சொன்னான். நான் அப்போ என் பலப்பை கொடுத்துட்டேன்.
வேற கதை ஒன்றும் இருக்கப்படாது. மூன்று நாளில் என்ற காசை நீங்கள் வைக்கிறீர், வைக்க இல்லைன்னு சொன்னால் நடக்கிறது வேற.
இருப்பான். இந்த காசையே நான் கஷ்டப்பட்டு தான் கொண்டு வந்தேன். நான் என்னதுக்கு அவன் அருகில வந்து நின்று அக்கா அனுப்பினான்னு கேட்க அவன் என்னதுக்கு ஓம்னு சொன்னவன்?
இந்த அக்காடா அப்பா தன்னுடைய காசுகளை செலவழிச்சடாப்பா, தம்பி நல்லா இருக்க மட்டும் சொல்லி ஏஜென்சியை பிடிச்சி வெளிநாட்டுக்கு அனுப்பி விட்டுட்டு நான் இப்போ சமரி காசு கொடுக்க வழியில்லாமல் நிற்கிற நேரம் பார்த்தடாப்பா, ஒரு வேலை இருக்குது, இந்த மூளை கடைக்கு போய் பாடுறான்னு சொல்லி சொன்னான். அங்கே வந்தாடாப்பா சர்ப்ரைஸ் ஆடாப்பா, அக்கா ஒரு ஆளோட காசு கொடுத்தடாப்பா, ஐயாயிரத்தை கொடுத்துருக்கடாப்பா. போவோம்டாப்பா, போய் நின்றாடாப்பா. அந்த ஆள் கேட்டுச்சு அக்காவை அனுப்பிடணும் ஓமன்னு சொன்னேன், ஐயாயிரம் தந்ததுடாப்பா. தெய்வம்டாப்பா இந்த அக்காவை.